வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதை முடிச்ச ஜஸ்ட் ஏதாவது நியூஸ் இருக்கா பார்க்கலான்னு ஜஃபர் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற நியூஸ் மிக அதிர்ச்சியான தகவல். என்ன மாதிரி இதுன்னு பாருங்க. ஜஃபர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிரஸ் வந்து பலூச்சிஸ்தான்ல இருக்கிற குவேட்டா அந்த இடத்துல இருந்து, அதாவது சவுத் பலூச்சிஸ்தான் சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருக்கு. அது கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஷன்ல இருந்து அப்படியே நேரா வந்து பெஷாவர் அப்படிங்கிறது, அது வந்து நார்த்தில் கைபர் பக்டுவா அந்த இடத்துல இருக்கு. இந்த ட்ரெயின் அந்த இடத்துல போகும்போது இது என்ன பண்ணிருக்காங்கன்னா, 2-3 இடத்துல வந்து இந்த பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி குழு இருக்குங்களா, ட்ரெயின் மேல தாக்குதல் நடத்திட்டாங்க. எந்தெந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒன்னு வந்து மஷ்காஃப் அப்படிங்கிற இடம், இன்னொன்னு வந்து ததர் அப்படிங்கிற இடம், இன்னொன்னு வந்து போலன் அப்படிங்கிற இடம். இந்த 3 இடத்துலையும் போய் தாக்குதல் நடத்திருக்காங்க இந்த ட்ரெயின் மேல. ட்ரெயின் மேல தாக்குதல் நடந்தா அந்த ட்ரெயின்ல வந்து 400 பேர் பேசஞ்சர்ஸ் இருந்திருக்காங்க. அந்த 3 இடத்துல தாக்குதல் நடத்த உடனே நிறைய பேர் அவசர அவசரமா ஓடி போயிட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ட்ரெயினை அப்படியே பிடிச்சிட்டாங்க. அதாவது நம்ம எல்லாம் பிளேன் ஹைஜாக் பண்ணி கேட்டிருக்கோம், ஒரு ட்ரெயினை ஹைஜாக் பண்றது முதல் தரமா இப்பதான் கேட்கறோம்னு நினைக்கிறேன். எனக்கு ஞாபகம் இருந்து சொல்றேன், ஞாபகப்படி சொல்றேன். ஒரு ட்ரெயினையே ஹைஜாக் பண்ணிட்டாங்க இந்த பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மிங்கிற சுதந்திர போராட்ட வீரர்கள்னு தங்களை சொல்லிக்கிறாங்க. அவங்க அந்த மாதிரி செஞ்சுட்டாங்க.
பலூச்சிஸ்தான்ல இருக்கிற இந்த மஜீத் பிரிகேடு இருக்குங்களா, அவங்க வந்து அவங்கள எப்படி சொல்றதுன்னா, நாட்டு பலூச்சிஸ்தானுடைய சுதந்திரத்துக்காக தியாகம் செய்யும் வீரர்கள் அப்படின்னு அந்த ஒரு குழு வச்சிருக்காங்க. அந்த மஜீத் பிரிகேடுக்கு வந்து அவங்க தங்களை அப்படிதான் அழைச்சிக்கிறாங்க, தியாக செம்மல்கள், நாட்டுக்காக நாங்க தியாகம் செய்கிறோம்னு. அது ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. இந்த மஜீத் பிரிகேடு தான் மிகப்பெரிய அளவுல ஜஃபர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை ஹைஜாக் பண்றதுக்கு உதவி இருக்காங்க. பலூச் நாட்டுக்காக தியாகம் செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மஜீத் பிரிகேட்ல நிறைய பெண் தியாகிகளும் இருக்காங்க, அதுவும் குறிப்பிடத்தக்கது.
இது எல்லா நியூஸும் வந்து அதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, தாக்குதல் நடத்தும் போது சில பேர் இறந்துருக்காங்க, ஒரு 20 பேர் வரைக்கும் இறந்து போயிட்டாங்கன்றாங்க. ஆனா கிட்டத்தட்ட வந்து 200-250 பேர் வரைக்கும் அவங்க வந்து பிணை கைதிகளை வேற அவங்கள அந்த பேசஞ்சர்ஸை பிடிச்சி வச்சுட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். இது எல்லாமே எதுல வந்திருக்குன்னா, இந்த வேடிக்கை பாருங்க, த டான் அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பர். இது வந்து பாகிஸ்தான்ல இருந்து வர நியூஸ் பேப்பர் தான். அதில் எப்பவும் வந்து இந்தியாவை பத்தி குறை சொல்லி எழுதுவாங்க. இந்த தரம் இந்த நிகழ்ச்சியை பத்தி எல்லாம் விலாவாரியா எழுதிட்டு பப்ளிக்கு தெரிஞ்சு போச்சு, எல்லாம் ஒரே குயோ முறைன்னு கத்தல். ஆனா பாகிஸ்தான் அரசு இருக்கு இல்லையா, அவங்களும் ஆர்மியும் சேர்ந்து அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே நடக்கல, இது வெறும் வதந்தி அப்படின்னு ரொம்ப சப்பக்கட்டு கட்டி ரொம்ப நேரம் ஒரு நாள் ஃபுல்லும் மறைக்கிறதுக்கு பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பத்திரிகைகள்ல செய்தி வந்தது, டிவியில செய்தி வந்தது, அதுக்கப்புறம் வெளிநாட்டு ஊடகங்கள்லாம் வேற செய்தி வர ஆரம்பிச்சுன்னா, ராய்டர்ஸ் வந்து இதை பெரிய அளவுல பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க உலகம் ஃபுல்லும். அதனால என்ன பண்ணாச்சு, வேற வழி இல்லாம ஒத்துக்கிட்டாங்க, ஆமா எங்க ட்ரெயின் வந்து ஹைஜாக் ஆயிருக்கு. இதை வேடிக்கை பாருங்க.
குவேட்டா வந்து பலூச்சிஸ்தான்ல தான் இருக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அதுல வந்து இப்ப லேட்டஸ்ட் ரிப்போர்ட் இது, அதுல வந்து பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், அப்புறம் உடல் நலம் பாதிக்கப்பட்டவர், இதுல சில பேரை விடுவிச்சிருக்காங்க. இது யாரை விடுவிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அது இன்னும் பெரிய அதிர்ச்சியா இருக்கு. பலூச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்களா தேர்ந்தெடுத்து பார்த்து அவங்கள மட்டும் விடுதலை பண்ணிட்டாங்க. அப்ப மத்த பாகிஸ்தான் மக்கள்லாம் எல்லாம் பிணை கைதிகளா இன்னும் உட்காந்துருக்காங்க. இப்ப வந்து லேட்டஸ்ட் ரிப்போர்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 180 பிணை கைதிகள் அவங்க கிட்ட இருக்காங்க. 20 பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்கன்றாங்க. இதை வச்சுட்டு இந்த பாகிஸ்தான் வந்து டினையல் மோடுன்னு சொல்லுவாங்கல்ல, இல்ல மறுப்பு மறுப்பு மறுப்பு, அதெல்லாம் ஆகல, ஒண்ணுமே ஆகல, எல்லாம் சரியா இருக்குன்னு. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க பாகிஸ்தான். இது நடந்திருக்கு, பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி தான் இதை நாங்க கையில எடுத்து செஞ்சிருக்கோம், எங்களுக்கு வந்த ஜிராப் அப்படின்னு எங்களுடைய இன்டெலிஜென்ஸ், அதை பத்தி அவங்க ரொம்ப பெருமையா பேசுறாங்க. அந்த ஜிராப் இன்டெலிஜென்ட் ஏஜென்சியை வந்து நான் சொன்னேன் இல்லையா, பலூச்சிஸ்தான்ல ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் இருக்காரு அப்படின்னு சொன்னான்ல, அவர் பேரு கூட வந்து ஷாஹித் ரிந்த் அப்படிங்கிறவர். அந்த ஷாஹித் ரிந்த் வந்து இந்த ஜிராப் உளவு ஸ்தாபனத்தை பத்தி ரொம்ப திறமையா பேசுறாரு. அவர் பயங்கரமா ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. ஸோ அதனால இதெல்லாம் வச்சு இது நடந்திருக்கு, நீ மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்க, மடத்தனம் இது, அது ஒரு எச்சரிக்கை. ரெண்டாவது எச்சரிக்கை என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும் நாங்க இதை இவங்களை விடமாட்டோம், தாக்குதல் இன்னும் அதிகமா தான் இருக்கும். அது ரெண்டாவது பாயிண்டா சொல்லியிருக்காங்க. அவங்க இம்மீடியட்டா பலூச்சிஸ்தானுக்கு சுதந்திரம் கொடு அப்படிங்கிறாங்க, ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுதான் ரொம்ப, பாகிஸ்தான் மட்டும் போலீஸை வச்சோ இல்ல ஆர்மியை வச்சோ எங்க மேல பதில் தாக்குதல் அப்படிங்கிற பேச்சை எடுபடக்கூடாது, வரவே கூடாது அந்த பேச்சை. அது வந்ததுன்னா அப்புறம் நடக்கிறதே வேற, தாக்குதல் இன்னும் பயங்கரமா இருக்கும். ஹோஸ்டேஜஸ் மனசுல வச்சுக்கோங்க, எல்லாம் உங்க பக்கத்துல இருக்கிறவங்க தான், எங்க பக்கத்துல இருக்கிறவங்க நாங்க விடுவிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை. யாரும் ஒன்னும் ஒரு கை சுண்டு விரல் கூட அசையக்கூடாது, ஆர்மி ஆகட்டும் போலீஸ் ஆகட்டும் அரசா இருக்கட்டும், ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டு. இதுல வந்து இன்னும் அந்த ஹோஸ்டேஜஸ் அப்படியே இருக்காங்க. அவங்க வந்து என்ன ஆனாங்க, எப்படி இருக்க போறாங்க ஒண்ணுமே தெரியல. ட்ரெயினை பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க. இதாச்சா ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, இது ஹைலைட். அந்த 180 பேர்ல கிட்டத்தட்ட 80ல இருந்து 90 பேர் வந்து எதை சார்ந்தவங்கன்னா பாகிஸ்தான் ஆர்மியை சார்ந்தவங்க, பாகிஸ்தான் போலீஸ் ஃபோர்ஸை சார்ந்தவங்க, பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ISI, inter states intelligence services, okay, அந்த இது அதை சார்ந்தவங்க. இவங்க வந்து அந்த ட்ரெயின்ல தங்களுடைய விடுமுறையை எடுத்துக்கிட்டு, ஏன்னா இப்ப ரம்ஜான் போயிட்டு இருக்கு இல்லையா, அவங்க அவங்க வீட்டுக்கு போறதுக்காக ஏதோ கிளம்பி போயிருக்காங்க. இதை வந்து அந்த ஜிராப் அப்படிங்கிற உளவு ஸ்தாபனம், பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியினுடைய உளவு ஸ்தாபனம், பலூச்சிஸ்தான் கவர்மெண்டின் உளவு ஸ்தாபனம் கரெக்டா மோப்பம் பிடிச்சு அவங்கள போய் கரெக்டா அட்டாக் பண்ணியிருக்காங்க. Pakistan army personnel, police personnel, ISI personnel கரெக்டா. இது என்ன வேடிக்கை! இது வந்து உலக பத்திரிகைகள்லாம் எப்படி இதை சொல்றாங்கன்னா, எப்படி இவங்களுக்கு இந்த மாதிரி இவங்க கரெக்டா வந்து இந்த ட்ரெயின்ல இத்தனை இந்த 3 இயக்கத்தை சேர்ந்தவனும் டிராவல் பண்றாங்கன்ற இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் எப்படி தெரிஞ்சுது இவங்களுக்கு?
யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. அந்த யாரோ வந்து பார்த்தாக்க நமக்குமே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. இந்த மாதிரிலாம் ஒரு உளவு ஸ்தாபனம், பன்னாட்டு உளவு ஸ்தாபனத்தை மேல அவங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஸோ இது இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குங்க இல்லையா? இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து வழக்கம் போல ஒன்றும் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் அடக்கிடுவோம், எல்லாத்தையும் மீட்டு எடுத்துருவோம், ஒன்று இதே மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ பாருங்க, அவங்களுடைய நிலைமை எந்த நிலவுல வந்திருக்கு பாருங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுக்கப்புறம் இந்த போட் அப்படின்னு சொல்லுவாங்க. போட்னா BOT, அதுவாக போகும். நீங்கள் வந்து கூகுளில் போய் ஏதாவது ஒன்று சர்ச் பண்ணீங்கன்னா அது உடனே ஒரு ரிப்ளை கொடுக்கும். அது ரிப்ளை கொடுக்கறதோட இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அடுத்த தடவை நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணால் அதுக்கு ரிலேட்டட் டாப்பிக்காகவே ஹெட்டிங்கில் வரும், உங்களுக்கு முன்னாடியே வரும். அது போட்டு. அந்த போட்டை எம்ப்ளாய் பண்ணி அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க பாகிஸ்தான் ஆர்மி வந்து இந்த விடுதலை போராட்ட குழுக்களை அப்படியே அடக்கி அவங்க மேல தாக்குதல் நடத்தி அவங்கள அமுக்கிட்டாங்க, அவங்கள சிதைச்சிட்டாங்க அப்படிங்கிற வீடியோவை நிறைய ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது இன்னும் கோவத்தை உண்டு பண்ணிடுச்சு இந்த PLA. அவ வந்து எல்லாம் உடனே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்க எக்ஸ் தளம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு. அப்படின்னா இன்னைக்கு சமூக வலைதளம்ங்கிறது ரொம்ப சர்வசாதாரணம். உடனே என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் எடுத்து அது எதெல்லாம் ரொம்ப பழமையான வீடியோ, இப்ப நீங்க ஒன்னும் சாதிக்கல, ஒன்னும் பண்ணல, இதெல்லாம் பழசு, அதை எடுத்து போட்டு மக்களை திசை திருப்பாதீங்க, சிவியரா வார்ன் பண்றோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு வார்னிங் ஒன்று கொடுத்துட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த வீடியோலாம் விட்ரா பண்ணிட்டு, இல்ல இது வந்து தெரியாம வந்துருச்சு அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்லி அதை மூடி மறைச்சிட்டாங்க அதை அப்படியே. அதுக்கு அடுத்தது என்ன பண்றாங்க அப்படின்னா, பண்ணிருக்காங்கன்னா ஹெலிகாப்டர் பறக்க விட்டு வேவு பார்த்துருக்காங்க. உடனே வார்னிங் கொடுத்துருக்காங்க, நீ இந்த ஹெலிகாப்டர் வச்சு வேவு பார்க்குற வேலை தான் வேணாம், சொன்னா கேளு அப்படின்னு. அப்புறம் ஒரு ட்ரெயின் வந்து சில ரெஃப்யூஜிஸை கூட்டு வரதுக்காக அனுப்பியிருக்காங்க. அதாவது இந்த யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்கெல்லாம் ஒழிஞ்சு போகுதுன்னு இன்னொரு ட்ரெயின் வந்திருக்கு. அதுதான் வந்து அந்த தாதேர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து ட்ரெயின் அனுப்பியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க, எல்லாம் பார்த்து இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க இருக்கும்போது இப்போ வந்து இந்த ஆர்மி, போலீஸு, ISI இந்த மக்கள்லாம் வந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு கதற ஆரம்பிச்சுட்டதா லேட்டஸ்ட் தகவல் வந்திருக்கு. இது இன்னும் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. நான் சொன்ன மாதிரி நான் நினைச்சேன் ஏதோ சாதாரணமா போராட்டங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, எப்படியோ வந்து அது மாதிரி இந்த ஃபஸ்லூர் ரஹ்மான் வேற சொல்லியிருக்காரு, சீக்கிரம் ரொம்ப சீக்கிரம் இந்த பலூச்சிஸ்தான் வந்து பாகிஸ்தான்ல இருந்து தனி நாடாயிடும், அப்புறம் அந்த கில்கிட் பால்டிஸ்தான் வந்து இந்தியாவோட சேர்ந்துரும், அதுக்கப்புறம் கைபர் பாக்டோன் டுராண்ட் லைனை வந்து ஆப்கானிஸ்தான் அடிச்சு உடச்சி அவங்க அந்த ஏரியாவை எடுத்துருவாங்க. இந்த மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். இந்த மாதிரி ட்ரெயின்லாம் ஹைஜாக் பண்ணிக்கிட்டு பாகிஸ்தான் அரசுக்கும் ஆர்மிக்கும் பெரிய சவாலா இருக்கு, அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல அப்படிங்கிற இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலாக தான் பட்டுது. அதனாலதான் அதை தொடர்ந்து அந்த வீடியோ இது பண்ணிட்டேன். அதனால தொடர்ந்து உடனே தனி வீடியோவா இதுல உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.
அஜித் தோவல் அவர்கள், அதாவது நம்ம நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் இருக்காருங்களா, அவர் சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் ஒரு உரையாற்றியிருக்கார். அந்த உரையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் தான் இந்தியாவை விட பல மடங்கு பாதிக்கப்படக்கூடிய நிலையில இருக்கு. உதாரணமா நீங்க ஒரே ஒரு மும்பையை தான் நீங்க அட்டாக் பண்ணீங்க, அந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா ஒரு ஃபுல் பலூச்சிஸ்தானே உங்ககிட்ட இருந்து போயிடும் அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி விறுவிறுப்பா ஒரு மாதிரி சொல்லியிருக்காரு அவரு. அது வந்து இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் யோசனை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு தான் தோணுது.
என்னென்ன டெவலப்மெண்ட் ஃபர்தராக வருதோ அதை பார்க்கலாம், எப்படி போகுதுன்னு இனிமேல் தான் பார்க்கணும். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.